நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் நெல்லை மாவட்டம் திருக்குறுங்குடி மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள மலை நம்பி கோவிலும் ஒன்றாகும். இக்கோவில் ஏழைகளின் திருப்பதி என்று அழைக்கப்படுகின்றது. இக்கோவிலில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் கடைசி சனிக்கிழமையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். புரட்டாசி மாத மூன்றாவது சனிக்கிழமை முன்னிட்டு காலையில் சுவாமிக்கு பல்வேறு அபிஷேகத்துடன் திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். சுவாமியை தரிசனம் செய்ய மலைப்பகுதியில் நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். பின்பு மாலையில் மலைநம்பி சுவாமி கருட வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். அப்பொழுது சங்கிலி பூதத்தார் சுவாமியாடி சங்கிலி அடித்து தனது நேர்த்திக் கடனை செலுத்தினார். இதனை பல ஆயிரக்கணக்கான மக்கள் கண்டு களித்தனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற வைணவ திருக்கோவில்களில் ஒன்றான தென் திருப்பதி என அழைக்கப்படும் திருவேங்கடநாதபுரம் அருள்மிகு ஸ்ரீ வெங்கடாஜலபதி திருக்கோவில். இது தாமிரபரணி நதிக்கரையில் சிறு குன்றின் மீது அமைந்துள்ளது. இங்கு ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கடாஜலபதி பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருள்பாலித்து வருகின்றார். கோவில் முன்னிருக்கும் பனிரெண்டு படிகள் ஆழ்வார்கள் படி என்று அழைக்கப்படுகின்றது. குன்றின் கீழே வரதராஜர் தன் தேவியருடன் அருள் பாலித்து வருகின்றார். இங்கு மூலவருக்கு சமர்ப்பித்த மாலைகளை கொடிமரத்திற்கு பூசட்டையாக சமர்ப்பித்து பாயாசம் நெய்வேத்தியம் செய்யும் கொடிமர வழிபாடு சிறப்பானதாகும். பல்வேறு சிறப்பு வாய்ந்த இத்திருத்தலத்தில் புரட்டாசி முதல் சனிக்கிழமை கருட சேவை நடைபெற்றது. இந்த விழாவை முன்னிட்டு அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு காலை சந்தி அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் பெருமாளை நீண்ட வரிசையில் நின்று வழிபட்டனர். நள்ளிரவில் ஸ்ரீ ஸ்ரீனிவாசர் கருட வாகனத்தில் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நள்ளிரவில் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த பெருமாளுக்கு குடவரை தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் ஸ்ரீபாத தாங்கிகள் ஆனந்த நடன களிப்புடன் கருட வாகனத்தை எழுந்தருள பண்ணினர். ஆழ்வார்கள் படிகளில் இறங்கி பட்டுக்குடை சாத்தி மகா தீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து கருட வாகன வீதி புறப்பாடு நடைபெற்றது. இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.